ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க எஃப்டிஆர்டி பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாங்களா? எனக்கு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க எஃப்டிஆர்டி பற்றி எந்த ஒரு தகவலுமே தெரியாது அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்காக மட்டும்தாங்க. நீங்கள் இந்த வீடியோவை எண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்டிஆர்டியில் யாருக்கு வந்துட்டு பெஸ்ட்டாக இருக்கும், நான் வந்து மாதம் மாதம் தான்ப்பா சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்துட்டு என் பணத்தை சேமிக்கணும், நான் வந்து எதில் போட்டால் எனக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சேஃப் அண்ட் செக்யூராகவும் இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்க்கும்போது இந்த எஃப்டி வந்து யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும், RD வந்து யாருக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ நம்மள மாதிரி இருக்க மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் நம்ம பணத்தை சேமிக்கணும்னா நம்ம எதை வந்துட்டு ரெஃபர் பண்ணலாம், இந்த மாதிரி ஏ டு ஜெட் எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா, இல்லை நான் வந்து அஞ்சு வருஷம் பணம் கட்டிட்டு வரேன்ப்பா, என்னால் ஒரு எமர்ஜென்சி நீடுக்காக நான் பணத்தை முன்னாடியே எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ பெனால்ட்டி போடுவாங்க, எவ்வளோ டென்யூர், இந்த ஸ்கீமோட முதலீட்டு காலம் எவ்வளோ, நீங்கள் எவ்வளோ பணம் போட்டிங்கன்னா எவ்வளோ பணம் உங்களுக்கு அசல் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து கிடைக்கும், இந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் ஆர் கமெண்ட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்மளுடைய தாத்தா பாட்டி காலத்துலேருந்தே நாம் வந்து சேவிங்ஸ் பண்ணுறதுனா நாம் வந்து போஸ்ட் ஆஃபீஸை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைப்போம் இல்லைங்களா? போஸ்ட் ஆஃபீஸில் ரெண்டு சூப்பரான சேவிங்ஸ் ஸ்கீம் இருக்குங்க. அதெல்லாம் ஒன்று வந்துட்டு Fixed Deposit, இன்னொன்று வந்து recurring deposit. சரிங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்ப்போம். இப்போ வந்துட்டு இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் டைம் டெபாசிட்டுன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே நீங்கள் பேங்க்குக்கு போனீங்கன்னா இந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டை வந்து உங்களுக்கு Fixed Deposit தான் சொல்லுவாங்க. ஆனால் போஸ்ட் ஆஃபீஸில் மட்டும் இதுக்கு பேர் வந்து டைம் டெபாசிட். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்துட்டு recurring deposit பற்றி பார்த்துடலாங்க. இப்போ ரெக்கரிங் டெபாசிட்னா ஒன்றும் இல்லைங்க, மாதம் மாதம் ஒரு சேமிக்கிற ஒரு ஸ்கீம் தாங்க. இப்போ வந்துட்டு எனக்கு மாதம் மாதம் வருமானம் வந்துட்டுருக்கு, என்னோடய வருமானத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்துட்டு என்னோடய எதிர்காலத்துக்காக நான் இப்போ இருந்து ஒரு சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டை நீங்கள் சூஸ் பண்ணலாங்க. பாதுகாப்பாக தான் நம்ம பணம் இருக்கும். இது ஒரு உண்டியல் மாதிரி தாங்க. இப்போ நம்ம வீட்டில் நம்ம ஒரு உண்டியலில் பணத்தை வந்து போட்டு வைக்கிறோம். நம்ம கிட்டே எப்போ வந்துட்டு பணம் சேருதோ, நம்ம எப்போ சேமிக்கணும்னு நினைக்கிறோமோ அப்போ வந்து பணத்தை போடுவோம் இல்லைங்களா? ஆனால் நம்ம உண்டியலில் போடுற பணம் வந்துட்டு வளராது. ஆனால் இந்த போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ரெக்கரிங் டெபாசிட்டில் நீங்கள் பணம் போட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் போட்ட பணத்துக்கான வட்டி உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். அதுவும் மெச்சூரிட்டி டைமில் கிடைக்கும். சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் இந்த ஸ்கீமில், அதாவது ஆர்டியில் வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழித்து உங்கள் கையில் வந்துட்டு நீங்கள் போட்ட பணம் ப்ளஸ் அதுக்கு மூலியமாக கிடைக்கப்பட்ட வட்டி ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு அசல் ப்ளஸ் வட்டியாக கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்துட்டு ஒவ்வொரு மாதமும் சேமிக்கணும்ப்பா, என்னால் ஒவ்வொரு மாதமாக மட்டும்தான் சேமிக்க முடியும், நான் வந்துட்டு ஒரு கூலி வேலை தான் செய்கிறேன், இந்த மாதிரி ஒரு பப்ளிக் செக்டாரில் மாதம் மாதம் சம்பளம் வாங்கிட்டுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு RD வந்து ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஸ்கீமாக இருக்கும், சரிங்களா? இப்போ இந்த ஸ்கீமோட டென்யூர், அதாவது நீங்கள் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஸ்கீம் எத்தனை வருஷத்துக்கு நம்ம பணம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு இந்த ஸ்கீமில் பணம் போடணும், சரிங்களா? அஞ்சு வருஷம் சொல்கிறது ஒவ்வொரு மாதமாக நீங்கள் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் எவ்வளோ நீங்கள் அமௌண்ட் கட்டுறதா பிளான் பண்ணுறீங்களோ, இப்போ உங்களால் ஐநூறுரூபா தான் இந்த ஒவ்வொரு மாதமும் என்னால் கட்ட முடியும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா பிளான் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அஞ்சு வருஷமும், சரிங்களா, ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஐநூறுரூபா தான் கட்டிட்டு வர முடியும். இல்லை என்னால் ஒவ்வொரு மாதமும் ஆயிரரூபா என்னால் சேமிக்க முடியுங்க, அந்த பணத்தை நான் வந்துட்டு எஃப்டியில் சாரிங்க ஆர்டியில் போட்டுட்டு வரேன் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்கள் அந்த ஃபைவ் இயர்ஸும் வந்துட்டு தௌசண்ட் ருபீஸ் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதமும் பே பண்ணிட்டு வரணும், சரிங்களா? நீங்கள் எக்ஸ்டர்னும் பண்ணிக்கலாங்க, அதை பற்றி நான் டீட்டெயிலாக பின்னாடி சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு மாதத்துக்கு நீங்கள் எவ்வளோலேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் நூறுரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கட்டக்கூடிய பணம் எவ்வளோ தெரியுங்களா? நூறுரூபாலேருந்தே போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க recurring deposit நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு ஒரு இரநூறுபா போடுறது, இல்லை முந்நூறுரூபா போடுறது, ஒரு ஐநூறுரூபா போடுறது, ஆயிரரூபா போடுறது ஓகேங்க, அந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு வரலாம். இல்லை நான் ஒரு நூற்றி அஞ்சு ரூபா போடுறேன், நூற்றி பதினஞ்சு ரூபா போடுறேன், இல்லை ஒரு ஆயிரத்தி அஞ்சு ரூபா போடுறேன், இல்லை ஒரு ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா போடுறேன் ஒவ்வொரு மாதமும், அந்த மாதிரி பிளான் நீங்கள் பண்ண முடியாது, சரிங்களா? நீங்கள் பத்து மடங்குகளில் தான் உங்கள் பணத்தை நீங்கள் வந்துட்டு பே பண்ண முடியும் இந்த ஸ்கீமில். அடுத்து இந்த ஸ்கீமில் மேக்ஸிமம் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி பார்க்குறது எந்த ஒரு லிமிட்டுமே இல்லைங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஆர்டியில் வந்துட்டு உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்துட்டு நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டிக்கு வந்து ஒரு நிலையான வட்டி, சரிங்களா? இந்த ஸ்கீமில் வந்துட்டு நீங்கள் ஃபைவ் இயர்ஸ் தான் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு வர போகிறீங்க. ஸோ ஃபைவ் இயர்ஸ் நீங்கள் வந்துட்டு அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதே தான் உங்களுக்கு அந்த அஞ்சு வருஷத்துக்கு இருக்கும், சரிங்களா? So six point seven percentage per annum, ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு ஆறு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் உங்களுக்கு நிலையான வட்டி கிடைக்கும். நமக்கு வந்துட்டு த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் வந்து கவர்மெண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் மாற்றுவாங்க, சரிங்களா? சேஞ்ச் பண்ணாலும் உங்களுக்கு எந்த ஒரு இம்பேக்டும் ஆகாதுங்க. ஏன்னா நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ அதே தான் உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ்க்கு இருக்கும். நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒரு ரெண்டு மாதத்துலேயே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சிட்டாங்க நம்மளுடைய கவர்மெண்ட். அதாவது சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் ஏதோ ஒரு five percentage point two percentage நமக்கு குறைச்சிட்டாலும் நமக்கு நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு எந்த ஒரு எஃபெக்ட்டும் பண்ணாது, சரிங்களா? இது வந்து குவார்டர்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டு. நீங்கள் கட்டக்கூடிய பணத்துக்கான வட்டி எப்படி வந்துட்டு கணக்கு வைப்பாங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு டைம் உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்து வர வச்சுடுவாங்க உங்களுடைய வட்டி பணம், சரிங்களா? அந்த வட்டிக்கு அடுத்த மூணு மாதம் கணக்கு போடும்போது அந்த வட்டிக்கான வட்டி பணம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இது கூட்டு வட்டின்னு சொல்லுவாங்களா, அந்த கான்செப்டில் தான் நமக்கு போஸ்ட் ஆஃபீஸில் RD வந்துட்டு ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் மெச்சூரிட்டி டைமில் தாங்க கிடைக்கும். நீங்கள் வந்துட்டு இந்த ஆர்டியில் வந்து பணம் போட்டுட்டு வரீங்க, ஒவ்வொரு மாதமாக வந்துட்டு ஒரு ஐநூறு ஐநூறுரூபான்னு சொல்லிட்டு கட்டிட்டு வரீங்கன்னா உங்களுடைய அசல் ப்ளஸ் வட்டி உங்களுடைய மெச்சூரிட்டி டைமில், அதாவது ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் உங்கள் கையில் ரெண்டுமே கிடைக்கும். சரிங்களா? உங்களுக்கு வட்டி பணம்லாம் வந்து மாதம் மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு டைம் இல்லைனா வருஷத்துக்கு ஒரு டைம் இந்த மாதிரி கிடைக்காது. சரிங்களா? அது வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கும். ஆனால் ரெக்கரிங் டெபாசிட்டுக்கு வந்து உங்களுக்கு அஞ்சு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் மொத்த பணத்தையும் எடுக்க முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போது ஒவ்வொரு மாதமும் நான் என்னால் வந்துட்டு ஐநூறுரூபா கட்ட முடியுதுன்னா எனக்கு எவ்வளோங்க வட்டி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஐநூறுரூபா கட்டிட்டு வரீங்கன்னா நீங்கள் அதாவது அஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரரூபா இந்த ஆர்டியில் நீங்கள் போட்டிருப்பீங்க. சரிங்களா? அஞ்சு வருஷத்துக்கான வட்டி பாருங்கள், ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் உங்களுக்கு வட்டி பணம் மட்டும் கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் இந்த முப்பதாயிரரூபா கட்டியிருப்பீங்க. ஒவ்வொரு மாதமும் ஐநூறுரூபான்னு வீதம் நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முப்பதாயிரரூபா கட்டியிருப்பீங்க. ஸோ இது ரெண்டும் உங்களுக்கு ஆட் பண்ணி தான் உங்களுடைய மெச்சூரிட்டி பணமாக வரும். சரிங்களா? மெச்சூரிட்டி வந்து உங்களுக்கு முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி இருபது ரூபாய் கிடைக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியாக இருந்தால் ஸோ இது ஓகே, நான் ஐநூறு ஐநூறுரூபா எடுத்து வைக்க முடியும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா இது வந்து ஐநூறுரூபா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நான் வந்து ஒரு மாட்ரேட்டான ஃபேமிலி, ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்கேன், ஸோ என்னால் ஒவ்வொரு மாதமும் ரெண்டாயிரரூபா சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷத்துக்கான கிடைக்கிற வட்டி பாருங்கள், இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா உங்களுக்கு வட்டி பணம் கிடைக்கும். ஸோ நீங்கள் கட்டின பணத்தோடு சேர்ந்து உங்களுக்கு மெச்சூரிட்டியாக ஒரு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் கிடைக்கும். சரிங்களா? அதே வந்து என்னால் வந்துட்டு நான் ரொம்ப ஒரு ஐயாயிரரூபாய் என்னால் இன்வெஸ்ட் பண்ண முடியுமா, என்னால் வந்துட்டு என்னென்னா ஒரு அதிகமான ஒரு சேமிப்பு எனக்கு வேணும் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரரூபாய் இந்த ஸ்கீமில் போட்டுட்டு வந்தீங்கன்னா கூட உங்களுக்கு வட்டி பணமாக மட்டும் பாருங்கள் அம் ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபாய் உங்களுக்கு வட்டியாக மட்டும் கிடைக்குங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு ஃபைவ் இயர்ஸ் ஆஃப்டர் உங்கள் கையில் வந்து ஒரு பல்க் அமௌண்ட்டாக மூணு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி இரநூத்தி ஆறு ரூபா உங்கள் கையில் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதிரி உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி உங்கள் பணத்தை நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்டில் போட்டுட்டு வரலாம். சரிங்களா? சரிப்பா, நான் வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் இந்த ஸ்கீமோட டென்யூருன்னு சொல்லிட்டேன். ஆனால் என்னால் வந்துட்டு அஞ்சு வருஷம் கம்ப்ளீட் பண்ண முடியலன்னா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அதாவது ப்ரீமெச்சூர் க்ளோசர். சரிங்களா? இப்போ மூணு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆர்டியை வந்துட்டு க்ளோஸ் பண்ணவே முடியாதுங்க. அது வந்து ரூல். சரிங்களா? பணம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வந்துட்டு அலோவ் பண்ண மாட்டாங்க. மூணு வருஷத்துக்கு மேலே அஞ்சு வருஷத்துக்குள்ளே, அதாவது ஒரு நாலு வருஷம் நாலரை வருஷம் இந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்துட்டு இந்த ஸ்கீமுக்கு உங்களுக்கு வந்து சிக்ஸ் பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்துட்டு பர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க ஸ்டார்டிங் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது. அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு மூணு வருஷத்துக்கு மேலே இல்லை அஞ்சு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வட்டி எவ்வளோ கிடைக்கும் தெரியுங்களா? அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுடைய வட்டி அந்த நாலு பர்சன்டேஜ் வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்துட்டு அக்கௌண்ட்டை ப்ரீ மெச்சூர் க்ளோசர் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறது உங்களுக்கு ஒரு அட்வைஸாக தான் சொல்கிறேன். சரிங்களா? அடுத்து வந்து இந்த ஸ்கீமில் லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக லோன் ஃபெசிலிட்டிஸ் இருக்குங்க. டுவெல் மந்த் இப்போ ஒரு ஒரு வருஷம் நீங்கள் வந்துட்டு உங்களுடைய இன்ஸ்டால்மெண்ட்டை பே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு வருஷத்துலேருந்து நீங்கள் கட்டின பணத்துலேருந்து ஐம்பது சதவிகிதம் பணத்தை நீங்கள் லோனாக எடுத்துக்கலாம். ஆனால் லோன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு அந்த பணத்துக்கான வட்டி நீங்கள் கட்டணும் இல்லைங்களா? அது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் கண்டிப்பாக ஒரு டைமுக்கு இல்லாமல் ரெண்டு டைம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. யாருக்கு இந்த ஸ்கீம், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க RD வந்துட்டு யாருக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளை மாதிரி இருக்க ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தாங்க. ஏன்னா நமக்கு எப்போ வந்துட்டு செலவு வரும்னே நமக்கு தெரியாது. நம்ம வருமானத்துலேருந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பணத்தை வந்துட்டு நம்ம இப்போ இருந்து சேவிங்ஸ் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த Recurring Deposit வந்துட்டு ஒரு சூப்பரான சாய்ஸாக இருக்கும். சரிங்களா? அடுத்து இதே மாதிரி தாங்க Fixed Deposit பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாங்க. Fixed Depositனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, டைம் டெபாசிட்டுன்னு தான் சொல்லிவிட்டு நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் சொல்லுவோம். சரிங்களா? இதை நீங்கள் ஃபிக்ஸடு டெபாசிட்டாக கூட சொல்லிக்கலாம். இதில் என்னென்னா நீங்கள் வந்து லம்சமாக தான் டெபாசிட் பண்ண போகிறீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் ரெக்கரிங் டெபாசிட்னா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் கட்டிட்டு வரீங்க. ஆனால் Fixed Depositனா நீங்கள் வந்து உங்கள் கையில் வந்து இப்போ ஒரு வீடு விற்றுருக்கீங்க, இல்லைனா ஒரு நில தோட்டத்துறவை நீங்கள் விற்றுருக்கீங்க, உங்கள் கையில் ஒரு அஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபா இருக்குன்னா நீங்கள் அந்த லம்சமாக தான் இந்த ஸ்கீமில் போட முடியும். சரிங்களா? இது வந்து எஃப்டியில் வந்து கொஞ்சம் வட்டி அதிகமாக இருக்குங்க ஆர்டியை கம்பேர் பண்ணும்போது. ஏன்னா ஆர்டியில் வந்துட்டு ஒவ்வொரு மாதமாக தான் நீங்கள் வந்து பணம் கட்டிட்டு வர போகிறீங்க. ஆனால் எஃப்டியில் அப்படி இல்லைங்களா, மொத்தமாக உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்க. அதனால் உங்களுக்கு வட்டி வந்துட்டு இதில் அதிகமாக தான் இருக்கும். சரிங்களா? இதனுடைய முதலீட்டு காலம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஆர்டிக்கு வந்து நமக்கு அஞ்சு வருஷம் இல்லைங்களா, கண்டிப்பாக அஞ்சு வருஷத்துக்கு நம்ம டெபாசிட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம டெபாசிட்லேருந்து அதாவது ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணால் நமக்கு வந்து வட்டி குறைச்சிடுவாங்கன்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வருஷத்தை டெபாசிட் டைமை வந்துட்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நீங்கள் ஒரு வருஷம் வேணும்னாலும் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணி வைக்கலாம், இல்லைன்னா ரெண்டு வருஷம் வேணும்னாலும் டெபாசிட் பண்ணலாம், மூணு வருஷம் அஞ்சு வருஷம், அதுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வருஷத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வட்டி போடுவாங்க. சரிங்களா? அதை எவ்வளோ போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். அதாவது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் உங்கள் பணத்தை நீங்கள் ஒரு மினிமமாக எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதுவும் நான் ரெக்கரிங் டெபாசிட்டில் சொன்ன மாதிரி தான். இப்போ ரெக்கரிங் டெபாசிட்னால் நீங்கள் பத்து மடங்குகளில் தான் உங்கள் பணத்தை நீங்கள் எட்ஜ் பண்ண முடியும். சரிங்களா? அதே நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ்டு டெபாசிட்டாக இருந்தால் நீங்கள் வந்து இப்போ ஆயிரரூபா வந்துட்டு உங்கள் டெபாசிட் பண்ணுறீங்க உங்கள் எப்படி இல்லைன்னா நீங்கள் அடுத்து பண்ணக்கூடியது, அதாவது அடுத்துனா நீங்கள் அடுத்து ஒரு எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி ஐம்பது ரூபா உங்களால் பண்ண முடியாது. சரிங்களா? ஆயிரத்தி நூறுரூபா, அதாவது நூறு நூறு மடங்குகளாக தான் உங்களால் வந்துட்டு உங்கள் பணத்தை இந்த எஃப்டியில் போட முடியாது. ரெண்டாயிரரூபா, மூவாயிரரூபா, ஐயாயிரரூபா, ஒரு லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா, இந்த மாதிரி நூறு மடங்குகளில் தான் உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ண முடியும். சரிங்களா? மேக்ஸிமம் இதுக்கும் லிமிட் இல்லைங்க. RD மாதிரி நீங்கள் எவ்வளோ வேணாலும் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணி வைக்கலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, உங்கள் பணத்தை நீங்கள் உங்களுடைய டைமுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய தேவைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வருஷத்தை பிரிச்சுக்கலாம். அதாவது நீங்கள் ஒரு வருஷம் உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு six point nine zero percentage வந்து உங்களுக்கு வட்டி போடுவாங்க. சரிங்களா? அதே மாதிரி ரெண்டு வருஷம் என் பணத்தை நான் டெபாசிட் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னா செவன் பாயிண்ட் ஜீரோ பர்சன்டேஜ் உங்களுக்கு வட்டி இருக்குங்க. த்ரீ இயர்ஸ்னால் செவன் பாயிண்ட் ஒன், ஃபைவ் இயர்ஸ்னால் செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு வட்டி கிடைக்கும்.
இது வந்து நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இதே காமன் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து சீனியர் சிட்டிசனாக இருந்து நீங்கள் உங்கள் பணத்தை டெபாசிட் பண்ணணுன்னா உங்களுக்கு வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமில் எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்து வட்டி கொடுப்பாங்க. அதனை பற்றி அந்த அந்த ஸ்கீம் பற்றி உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா நான் மேலே ஐக்காலும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நீங்கள் சீனியர் சிட்டிசனாக இருந்தால் உங்களுக்கு வந்து போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க எஃப்டி வந்து உங்களுக்கு வட்டி கம்மியாக தான் கிடைக்கும். நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு, அதாவது சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமுக்குள்ளே உங்கள் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹையாக கிடைக்கும். சரிங்களா? ஸோ அதை தான் நான் சொல்ல வரேன். நீங்கள் இந்த ஸ்கீமில் போட்டிங்கன்னா உங்களுக்கு காமன் பீப்புளுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்களோ அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். இதுவும் நமக்கு RD மாதிரி குவார்டர்லி காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் தாங்க. நீங்கள் டெபாசிட் பண்ண பணத்துக்கான வட்டி எப்படி கால்குலேட் பண்ணுவாங்கன்னா கூட்டு வட்டி தான். மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு வட்டி கணக்கிடப்பட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டில் வந்துட்டு ஆட் பண்ணிகிட்டே வருவாங்க. சரிங்களா? உங்களுக்கு வட்டி வந்து இதில் வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் உங்களுடைய வட்டி கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? ஆண்டுதோறும் உங்கள் கையில் வந்துட்டு வட்டி பணத்தை கொடுத்துருவாங்க. இதில் எப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு வருஷம் வருஷம் வராதுன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் உங்களுடைய ஃபுல் அமௌண்ட், அதாவது நீங்கள் கட்டின பணம், அது மட்டும் இல்லாமல் அது மூலியமாக திரட்டப்பட்டி வட்டி எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ஃபைவ் இயர்ஸ் கழிச்சு தான் உங்கள் கையில் கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்து எஃப்டியில் போடும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு வருஷத்துலேயே உங்களுடைய வட்டி பணத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ நீங்கள் ஒரு மூணு வருஷம் இந்த ஸ்கீமில் வந்து டெபாசிட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் பணத்துக்கான வட்டி வந்துட்டு எவரி ஒன் இயர்ஸ்க்கு ஒன்ஸ் உங்கள் கையில் கிடச்சிட்டே இருக்கும். சரிங்களா? வருஷத்துக்கு ஒரு டைம் உங்களுடைய வட்டி பணத்தை நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப மெயின் டிஃப்ரென்ஸ். சரிங்களா? அடுத்து வந்து நீங்கள் இந்த ஸ்கீமில் வந்துட்டு இப்போ உங்கள் கையில் வந்துட்டு ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குப்பா, அதை வந்துட்டு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்குள்ளே ஒரு வருஷமாக, ரெண்டு வருஷமாக, மூணு வருஷமாக, அஞ்சு வருஷமாக அதை அப்படியே வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் பூட்டு போட்டு வைக்கிறது தான் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக அப்படின்னு சொல்லணும்னா. இப்போ ஒரு பிரின்சிபல் அமௌண்ட், அதாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமௌண்ட்டு என்கிட்ட வந்து ஒரு லட்ச ரூபாய் இருக்குது, நான் வந்து ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்துட்டு டெபாசிட் பண்ணுறேன், அதாவது எஃப்டியில் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி, அதாவது ஒரு வருஷத்துக்கான நான் இன்ட்ரெஸ்ட் ரேட் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, சிக்ஸ் பாயிண்ட் நைன் ஜீரோ சொல்லியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஒரு வருஷத்துக்கான வட்டியாக போடும்போது நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் இந்த ஸ்கீமில் டெபாசிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபாய் வந்து வட்டி பணமாக கிடைக்கும். ஸோ மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக வந்து, அதாவது நீங்கள் ஒரு வருஷம் மட்டும் தான் போட்டிருக்கீங்கன்னா நீங்கள் வந்து போட்ட பணம் ப்ளஸ் வட்டி ரெண்டும் சேர்ந்து ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி எண்பத்தோரு ரூபாய் உங்கள் கையில் கிடைக்குங்க. அதே இந்த ஒரு லட்ச ரூபாவை நீங்கள் வந்துட்டு மூணு வருஷமாக பெரிய மூணு வருஷத்துக்கு டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு வருஷத்துக்கான வட்டி பாருங்கள் இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி அறுபத்தோரு ரூபா உங்களுக்கு வட்டி பணமாக மட்டும் கிடைக்குங்க. நீங்கள் வந்துட்டு வருஷத்துக்கு ஒரு டைம் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை நான் வந்துட்டு லம்சமாக வந்து த்ரீ இயர்ஸ் ஆஃப்டர் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட நீங்கள் ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு ரூபா உங்கள் கையில் லம்சம் பணமாக கிடைக்கும். சரிங்களா?
அதே மாதிரி அந்த ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டு இந்த ஸ்கீமில் அஞ்சு வருஷத்துக்கு நீங்கள் டெபாசிட் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் உங்களுடைய வட்டி பணமாக மட்டும் கிடைக்குங்க. சரிங்களா? ஸோ ஃபைவ் இயர்ஸ் கழித்து வட்டி ப்ளஸ் அசல் ரெண்டும் சேர்ந்து உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ரூபாய் உங்கள் கையில் ஒரு லம்சம் அமௌண்ட்டாக கிடைக்கும். இல்லை நான் வருஷத்துக்கு ஒரு டைம் வட்டி வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை ஃபைவால் நீங்கள் டிவைட் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய அந்த பணம் தான் ஒவ்வொரு வருஷத்துக்கான வட்டி பணமாக உங்கள் கையில் கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் RD மாதிரியே தாங்க இது எஃப்டிலையும் வந்துட்டு ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணிக்கலாம். அது எப்போனா நீங்கள் அக்கௌண்ட் ஸ்டார்ட் பண்ணி த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் உங்களுக்கு அலோட் பண்ண மாட்டாங்க. த்ரீ மந்த்ஸ்க்கு மேலே, அதாவது நீங்கள் வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணி உங்களுடைய பணத்தை டெபாசிட் பண்ண பணத்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னா உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட் வட்டி தான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதே ஒரு வருஷத்துக்கு மேலே உங்களுடைய மெச்சூரிட்டி பீரியடுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் வந்து இந்த ஸ்கீமில் வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து உங்கள் பணத்தை ஒரு ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வச்சுக்கிட்டா கூட நீங்கள் ஒரு வருஷத்துக்கு மேலே, ஆனால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாலு வருஷம் இல்லைன்னா ஒரு மூணு வருஷத்தில் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் வந்து டிடெக்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஒரு பர்சன்டேஜ் டிடெக்ட் பண்ணுறது வந்து உங்களுக்குடைய பெனால்ட்டி பணமாக அவங்க வச்சுக்குவாங்க. சரிங்களா? அபராத பணமாக எடுத்து தான் உங்களுக்கு வந்துட்டு ஃபுல் அமௌண்ட்டு கொடுப்பாங்க. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு ரெண்டரை வருஷத்தில் ப்ரீமெச்சூர் க்ளோசர் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு வருஷத்துக்கான வட்டி மூணு வருஷத்துக்கான வட்டி நான் மு முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லியிருக்க பாருங்கள். மூணு வருஷத்துக்கான வட்டி வந்து செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் இல்லைங்களா? ஸோ அந்த வட்டியிலேருந்து உங்களுக்கு ஒரு பர்சன்ட் வந்து டிடெக்ட் பண்ணுறது டிடெக்ட் பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வந்து மூணு வருஷத்துக்கான வட்டி இல்லைங்களா? அதிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் டிடெக்ட் பண்ணால் உங்களுக்கு சிக்ஸ் பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு வந்துட்டு வட்டியாக போட்டு உங்களுக்கு கையில் கொடுப்பாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வந்து அக்கௌண்ட்டை ப்ரீமெச்சூர் க்ளோஸர் பண்ணாதீங்க. சரிங்க, இந்த எஃப்டி யாருக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா என் கையில் என் கையில் வந்துட்டு ஒரு லம்சமாக ஒரு பணம் இருக்குப்பா, ஒரு வீடு விற்றுருக்கேன், ஒரு நிலம் வந்துட்டு விற்றுருக்கேன், அந்த பணம் இப்போ என் கையில் இருக்கிறத விட நான் ஒரு சேஃப் அண்ட் செக்யூராக வந்துட்டு ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறேன், ஒரு வருஷம் கழித்து தான் நான் வந்துட்டு அந்த பணத்தை எடுத்து வேறு தேவைகளுக்கு யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க, உங்கள் கையில் லம்சமாக ஒரு பணம் இருக்குன்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க இந்த எஃப்டியில் வந்துட்டு கண்ணை மூடிட்டு உங்கள் பணத்தை போட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ ரிட்டையரான பீப்புளாக இருந்தாலும் நீங்கள் இந்த ஸ்கீமில் போட்டுக்கலாம். பட் உங்களுக்கு காமன் பீப்புளுக்கு கொடுக்கக்கூடிய வட்டி பணம் தான் இதுலேயும் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் வேணும், அதாவது எயிட் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் வந்துட்டு உங்களுக்கு சீனியர் சிட்டிசன் சேவிங்ஸ் ஸ்கீமாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அந்த ஸ்கீம் பற்றி ஃபுல் டீட்டெயில் வேணும்னா மேலே ஐக்காலு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வீடியோ லிங்க் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க பாப்புலரான ரெண்டு ஸ்கீமுங்க, ரெக்கரிங் டெபாசிட்டும் Fixed deposit தாங்க. அதை பற்றி இன்றைக்கி இந்த வீடியோவில் ஏ டு Z உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த கண்டென்ட், அதாவது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட இன்னும் ஒரு ரெக்வஸ்ட்டான ஒரு விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. நான் வந்துட்டு டெலகிராம் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த டெலகிராம் சேனல்லையும் வந்துட்டு உங்களுக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமேசானில் போடக்கூடிய டீல்ஸ் அண்ட் ஆஃபர்ஸ், அது மட்டும் இல்லாமல் சேவிங்ஸ் ரிலேட்டடான வீடியோஸ், சேவிங்ஸ் ரிலேட்டடான நியூஸ் எல்லாமே நான் வந்து டே டு டே அப்டேட் பண்ணிகிட்ருக்கேங்க. இப்போ அமேசானில் உங்களுக்கு ஆஃபர் எப்போ போடுறாங்க, டீல்ஸ் எல்லாம் எப்போ போடுறாங்கன்னு தெரியலனா நம்ம சேனல், அதாவது டெலகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. அது மூலியமாக உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி எனக்கு யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி என்னோடய டெலகிராம் சேனலும் ஜாயின் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.